Muthukumaran வந்து ஒரு சரியான டப்பாங்க. நான் சொல்லவில்லை, ரஞ்சித் கிட்ட அருண் சொல்லியிருந்தாரு. வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Bigg Boss season 8
day 48
Saturday எபிசோடுங்க. Vijay Sethupathi sir வந்திருந்தாரு. ஸோ வழக்கம் போல பார்த்தீங்கன்னா கேப்டன்சி பத்தி கேட்டுட்டு இருந்தாரு. மஞ்சூரியோட கேப்டன்சி பத்தி எல்லார்கிட்ட கேட்கும்போது மேக்சிமம் கண்டஸ்டன்ஸ் வந்து நல்லா இல்லைன்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. இதுக்கு முன்னாடி வாரம் பார்த்தீங்கன்னா அருணோட கேப்டன்சி வந்து எல்லாருமே சூப்பர் சொன்னாங்க. ஆனால் இந்த வாரம் மஞ்சூரியோட கேப்டன்சி வந்து நிறைய பேருக்கு பிடிக்கல. மஞ்சூரி வந்து ஒத்துக்கவே இல்லைங்க, ரொம்ப டிஃபென்சிவா இருந்தாங்க. அவங்க வந்து செஞ்சது கரெக்டுன்ற மாதிரியே விஜய் சேதுபதி கிட்ட சொன்னோன்னே விஜய் சேதுபதி சார் வந்து ரொம்ப கோவமாயிட்டு நான் கிளம்புறேன், நான் எஸ்கேப் ஆகுறேன் அப்படின்னு சொன்னாரு. ஸோ அந்த அளவுக்கு வந்து காண்டேத்திட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம் மஞ்சூரிய. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாச்சனா வந்து ஜெஃப்ரி கிட்ட நான் சாரி சொன்னேன் சொல்லலை அப்படின்ற அந்த டிஸ்கஷன்லேயே வந்து சாச்சனா வந்து அழுதுட்டு இருந்தாங்க பாருங்க. பயங்கரமா இருந்ததுங்க. என்னங்க இவங்க குழந்தை மாதிரி இருந்துகிட்டே இருந்தாங்க, குழந்தை மாதிரி அழறாங்க. இது வந்து உண்மையா அழுகுறாங்களா இல்ல நடிக்கிறாங்களா அப்படின்னு தெரியல. இந்த பைத்தியக்காரங்க கிட்ட நம்மளை விட்டுட்டாங்களே பிக் பாஸ் இந்த தடவை. ஐயோ ஐயோ.